இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம், திரும்பவும் பசிக்குது. சாப்பாடு கேட்கலாமா இல்ல வேணாமா? முன்னாடி சாப்பாடு கேட்டதுக்கே தோசை வெட்டலாம் பறந்துச்சு. இப்போ திரும்பவும் பசிக்குது. சோறு போடுன்னா நம்மளை வெளுத்து.
ஏ ஒன்னச்சு தொடப்ப கட்ட.
அது அண்ணாச்சி தொடப்ப கட்ட இல்லம்மா, அது உன் தொடப்ப கட்ட தான். அதான் காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டல.
இது மட்டும் வக்கனையா பேசு. தொடப்பத்து கூட வெள்ளத்துக்கு காசு தந்தனே, வெள்ளம் தந்தியா?
சனி நான் வெள்ளம் கொடுத்தேன், நீ தான் மறந்து அங்க வச்சுட்டு போயிருக்க பாரு.
சாரி அண்ணாச்சி, நான் தான் இங்க மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
ஏன்பா உங்களுக்கு தான் லைக்கும் வரல வியூஸும் போல, ஏன் வேஸ்டா வீடியோ போடுறீங்க?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு, எல்லா சோப்பு விளம்பரத்துலயும் பொம்பளைங்க குளிக்கிறதையே காட்டுறீங்களே, ஏண்டா எங்களை பார்த்தா குளிக்காதவங்க மாதிரியா தெரியுது? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. நீ எல்லாம் குளிக்கிறது எப்படா பாக்குறது தானே? அதனால நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன். முதல்ல நான் குளிக்கிற வீடியோவை இந்த சேனல்ல போடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, டவல் கட்டிக்கிட்டு அந்த வீடியோ வைரல் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு அந்த டவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சார், உங்க மருந்து ஒண்ணு சரியில்லை சார்.
மருந்து சரியில்லையா?
ஆமா.
நான் சொன்னது மாதிரி சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி தான் சாப்பிட்டேன்.
ஒரு நாளைக்கு ஒரு முடி சாப்பிடுங்க சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முடி தான் சாப்பிட்டேன்.
சரி.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையே.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையா?
ஆமா.
நீ எதை தின்ன?
மூடிய.
ஏங்க, நீங்க என்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது. என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. எப்பதான் என்கிட்ட நீங்க பேசுவீங்க? இப்ப நான் 10 எண்ணுவேன், அதுக்குள்ள என்கிட்ட நீங்க பேசலைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், திரும்பி வரவே மாட்டேன்.
ஐ ஜாலி, இவ 10 எண்ணி முடிக்கிற வரைக்கும் பேசவே கூடாது.
1 2 3 4 5 6 7 8 9 12.
ஏய், எந்த ஸ்கூல்ல படிச்ச? 9 வாரம் 10 வரணும்.
அச்சோ, என் மேல எம்புட்டு பாசம். நல்ல வேளை நீங்க என்கிட்ட பேசிட்டீங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்குலாம் போகவே மாட்டேன். ரொம்ப சந்தோஷங்க.
எங்க நானும் வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து போடுறேன், ஒரு ரீச் இல்லை, எதுவுமே இல்லை. பரவாயில்ல, நமக்கு ஒரு டைம் வரும், வெயிட் பண்ணுவோம்.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
எனக்கு வந்து பெருசா எதுவும் தெரியாது. நான் நல்லா படிக்கல, பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் கிடையாது. நிறைய அடிபட்டிருக்கேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, நம்மளை நாம நம்புறதை தவிர இங்க வேற வழியே கிடையாதுன்றது.
உயிரே மயிரே நைட்டு கைஸ், நீங்க ஒரு பொம்பளை சோக்கு வானவில் சோக்கா இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ண மாட்டீங்க. பார்க்கலாம் எவ்வளவு வியூஸ்க்கு எவ்வளவு பொம்பளை சோக்கு வானவில் சோக்கு இருக்கீங்க. பார்க்கலாம் எவ்வளவு லைக்குக்கு எவ்வளவு வைராக்கியமான நண்பா இருக்கீங்கன்ட்டு. இது உங்க மொபைல் டிஸ்பிளே மேல சத்தியம் நண்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷோ ஆகும் நண்பா. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.